இவர் பிறக்கிறப்ப இவர் உடம்புல ரத்தத்தோடு சேர்ந்து விஷமும் பரவுது. அதுக்கு காரணம் இவரோட தாயார் சாப்பிட்ட சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கும். அதை தெரியாமல் அரசர் தன்னோட மனைவிக்கு ஊட்டி விடுறதுனால நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. இன்னொரு 7-8 நாளில் இவர் பிறக்கிற நிலைமையில் இருக்கும்போது அந்த விஷத்தை அந்த அரசி சாப்பிட்டுறாங்க. மௌரிய பேரரசோட நம்பிக்கையே இந்த குழந்தை தான். அந்த குழந்தைய காப்பாற்றணும்னா அரசியோட வயிற்றை கிழிச்சு தாங்க குழந்தைய எடுக்கணும். அதையும் சாணக்கியர் பண்ணுறாரு. அப்படி வரும்போது இவரோட உடம்புலையும் கொஞ்சம் விஷம் ஏறிடுது. ஆனாலும் இவருக்கு ஒன்றுமே ஆகலை. அதனால தான் சாணக்கியர் இவருக்கு பிந்துசாரர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நாம் மௌரிய பேரரசோட இரண்டாவது அரசன் பிந்துசாரரை பற்றி பார்க்க போகிறோம். பிந்துசாரர் பற்றி சொல்லணும்னா தன்னோட தந்தை எப்படி அரசை ஆண்டாரோ அதே மாதிரி தான் இவரும் ஆட்சியும் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு மக்களுக்கும் யாருக்கும் தீங்கு அப்படின்னு ஒன்று இவர் பண்ணதே கிடையாது. மக்களுக்காக போராடினார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னா, தன்னோட தந்தை வெறும் பாடலிபுத்திரத்தை சுற்றி இருந்த அந்த அரசை அப்படியே பேரரசாக மாற்றினார் இல்லையா? இவரோட காலத்துலேயும் பேரரசு அப்படியே தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவரோட மகன் மிகப்பெரிய வீரர். அவரோட பேரை சொன்னால் அவங்க எல்லாருக்கும் தெரியும், அசோக பேரரசு. இவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இவரை பற்றி பாட புத்தகம்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. அவரை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிந்துசாரர் அப்பா விட்டு போன இடத்த அப்படியே பாதுகாக்கிறாருங்க. பாதுகாத்து தன்னோட மகன்களுக்கும் அதே அரசாட்சியை கொடுக்குறாரு. பிந்துசாரர் மிக சிறந்த வீரன். ஏன்னா இவரை வந்து எதிரிகளை கொல்பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமே இருக்கு இவருக்கு. அப்பாவுக்கு உறுதுணையாக இருந்து சண்டை செஞ்சவர். பல போர்களில் இவர் தலைவராக படையெடுத்து போயிருக்காரு. இவரோட ஆட்சி காலத்தில் பக்கத்து நாடு எல்லாருமே இவரோட நட்பு நாடாக தான் பாராட்டியிருக்காரு. இவருமே அப்பா எப்படி சாணக்கியரோட பேச்சை மட்டும் கேட்பாரோ அதே மாதிரி தன்னோட சபையிலையும் இவருக்கு சாணக்கியர் தான் அமைச்சராக இருந்திருக்காரு. ஆனால் இவரோட வரலாறுமே அப்பா வரலாறு மாதிரி முழுசாக கிடைக்கலங்க. ஒவ்வொரு புத்தகத்தில் ஒரு ஒரு மாதிரி இவரை பற்றியும் இவங்க அப்பா பற்றியும் எழுதியிருக்கு. அதனால நம்ம குறிப்பு மட்டும் முழுசாக எடுக்காமல் சாதாரணமாக ஒரு கதையாக கொண்டு போயிடலாம். பேரரசர் பிந்துசாரரோட பிறந்த வருஷம் கிமு 320ஆம் ஆண்டில். இவரை பழைய கிரேக்க ரோமானிய எழுத்தாளர் என்ன சொல்கிறாங்கன்னா அமிட்ரோசேட்ஸ் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இது எங்கேருந்து எடுத்ததுன்னா பழைய சமஸ்கிருதத்தில் இவரோட இன்னொரு பெயர் அமித்ரகாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கோட பொருள் என்னன்னா எதிரிகளை கொன்றவர். ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, அதே தான். இவரோட சின்ன வயசுலேயே மிக சிறப்பாக செயல்படுறாரு. அதனால தந்தை தன்னோட தளபதியாகவே இவரை வச்சுக்கிறாருங்க. இவருக்கு கிமு 297 முடிசூட்டு விழா நடத்துகிறாங்க. இவர் அப்பவே ஆட்சிக்கும் வந்துடுறாரு. என்னதான் இவர் சந்திரகுப்தரோட மகன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் பழைய ரொம்ப பழமையான ஒரு புத்தகம் அதில் வந்து தீப வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் வந்து பிந்துசாரர் வந்து சுகநாகன் அப்படின்னு ஒரு அரசரோட மகன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அசோகவதனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய புத்தகத்திலையும் இவர் நந்தனோட மகனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சான்ஸே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிம்பிசாரர் அவரோட 10வது தலைமுறையில் வந்தவராக கூட இருக்கலாம்னு ஒரு சில குறிப்பீடுகளை சொல்லியிருக்காங்க.
ஆனால் இதெல்லாம் நம்ம ஏன் அடித்து சொல்கிறோம், இவர் வந்து கண்டிப்பாக சந்திரகுப்தரோட மகன் தான் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அசோகர் இருக்கார்ல, அசோகர் சந்திரகுப்தனோட பேரன், அதாவது இவரோட மகன். இவரை பற்றி தான் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன், அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறேன்னு. இவரோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக புரிஞ்சிடும். ஏன்னா அவரோட வரலாற்றில் எல்லாத்துலேயுமே, அதாவது அசோகரோட வரலாற்றில் அப்பாவை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட அசோகரோட கல்வெட்டு ஒரு சில இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தா இவரை பற்றி தெரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிந்துசாரோட அம்மா வந்து வெளிநாட்டவராக இருக்கலாம், அதாவது கிரேக்கம் இல்லைனா மாசிடோனியா அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே நம்ம கதையில் தெளிவாக சொல்லலை. அப்படிங்கிறதுனால நம்மளும் ஒரு குறிப்புக்காக நான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நோட் பண்ணி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு குறிப்பு, இதெல்லாம் வந்து நம்ம வெளிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு. நாம் இவரை சந்திரகுப்தனோட மகனாகவே பார்க்கலாம். அது அசோகரோட வீடியோவில் நான் தெளிவுபடுத்திடுவேன். பிந்துசாருக்கு எப்படி எதிரிகளை கொல்பவர்னு ஒரு பட்டப்பேர் இருக்கோ, அதே மாதிரி கடவுள்களின் பிரியமானவர் அப்படின்னு ஒரு பட்டப்பேரும் இருக்குங்க. அதாவது தேவ நாம் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டப்பேர் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அப்போ அந்த காலத்தில் இவர் மக்களுக்கு ரொம்பவே நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. தன்னோட அரசாட்சியில் மக்களை கஷ்டப்படலைங்கிறதுனால தானே இந்த மாதிரி பேர் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்பாவோட ஆட்சியை அப்படியே நடத்தினதாக நான் சொல்லியிருக்கேன். இவருக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து குழந்தைகளும் பிறக்குது. அவங்க குழந்தைகளில் முக்கியமானவங்க சுசிமா, அசோகா, விகடசோகா. இதில் வந்து அசோகாவுக்கும் விகடசோகாவுக்கும் வேற ஒரு தாயார், அவங்க பேர் சுபத்ராங்கின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணோட பூர்வீகம் வந்து பிராமணன் தான். ஆனால் அரண்மனையில் இவங்களை எல்லாரும் முடி திருத்துற ஒரு பெண்ணாக தான் வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படின்னா இவங்க ரொம்பவே அழகு. தன்னோட தந்தையார் இருக்கார் இல்லையா, சுபத்ராங்கி அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு ஒரு வேலையாக போகும்போது தன்னோட மகளையும் அந்த அரண்மனை பெண்களோட பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. இவங்க ரொம்ப அழகாக இருக்கிறதுனால அரசருக்கு பிடிச்சி போயிடும், அதனால் வேறு ஏதாவது அவங்களுக்கு ஆபத்து வரும்னு நினச்சிக்கிட்டு பெண்களுக்கு முடி திருத்துற அந்த வேலையை தான் நீ பார்க்கணும்னு சொல்லி வச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் அரண்மனையில் இருந்ததுக்கப்புறம் பிந்துசாரர் சுபந்திராங்கியை பார்க்குறாங்க. பார்த்து அந்த அழகில மயங்கி தன்னோட அரண்மனை ராணியாகவும் மாற்றிக்கிறாரு. இவங்க தான் அசோகர் மற்றும் விகட சோகா அவங்களோட தாயார். ஆனால் திவ்ய வதனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதையில் அசோகரோட தாயார் பேர் ஜனபட கல்யாணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேற வேறு புராண கதைகள் எல்லாமே வேற ஒரு பேரும் சொல்லியிருக்காங்க. அசோகருக்கு வந்து 101 சகோதரர்கள் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ அதனால் நம்ம அந்த இடத்துக்குலாம் போக வேண்டாம். இவரோட ஆட்சி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வருது. இவரோட ஆட்சியிலுமே பார்த்தீங்கன்னா பெருசாக வெளில சண்டை போலன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அதே தான் நட்புறவு தான் பார்த்துக்கிட்டு இருந்தார் ஒவ்வொரு நாட்டிலையும். அப்படி இருந்த அவர் நம்ம தென்னிந்தியா, அதாவது தமிழக, கேரளாலாம் வந்து ஒரு நேரம் தமிழ்நாடு தான் இல்லையா, அந்த நாட்டிலையும் கூட நல்ல ஒரு நட்புறவோடு அவர் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. சுமார் 25லேருந்து 28 ஆண்டு அவர் பிந்துசார் வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியாக கிமு 273 இல்லைன்னா 275 அதில் வந்து அவர் இறந்து போயிடுறாருங்க. இவருக்கு அப்புறம் யார் ஆட்சி செய்கிறது அப்படிங்கிறதுல பெரிய குழப்பமே நடக்குது. அப்படி இருந்த குழப்பத்துலேருந்து எப்படி அசோகர் அந்த ஆட்சியை அவர் கைக்கு கொண்டு வந்தாருங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நன்றி, வணக்கம், பாய்.